Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் side dish recipe பார்க்க போகிறோங்க. குக்கரில் 4 விசிலுங்க, கம கமன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிடத்தில் ரெடி ஆகிடுங்க. இந்த side dish வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான side dish ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ side dish செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி தாங்க வச்சுருக்கேன். இதில் 50 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, 50 கிராம் அளவுக்கு பச்சை பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு 2-3 வாட்டி நல்லா சுத்தமாக அலசி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ பருப்பு அலசிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதோட காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 6 பூண்டு பற்கள் பெரிய சைஸாக சேர்த்துருக்கேன். சின்ன சைஸ் பூண்டு பற்களாக இருந்தால் ஒரு 10 சேர்த்துக்குங்க. இதில் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். தோலை நீக்கிட்டு சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதில் பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்குங்க. ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது இந்த side dish நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் sambar நல்ல சுவையாக இருக்கும். இப்போ தக்காளி பழம் சேர்த்ததுக்கப்புறம் இதில் நம்ம பூசணிக்காய் சேர்க்க போகிறேன். ஒரு 10 அளவுக்கு பூசணிக்காய், 1/4 கேஜி பூசணிக்காய் அளவுங்க. இது வந்து நான் மஞ்சள் பூசணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பூசணிக்காய் வந்து தோலை நீக்கிட்டு அது உள்ளே இருக்க விதையெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு sambar பொடி சேர்த்துக்கலாம். sambar பொடி இல்லைன்னா அதுக்கு பதில் குழம்பு மிளகாத்தூள் கூட 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு காய்கறியில் முழுகிற அளவுக்கு 300 ml தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி ஃபிட் பண்ணிக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் விட்டுடலாங்க. 4 விசில் பருப்பு காய்கறி எல்லாமே குழைவாக வெந்துருங்க. இப்போ 4 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இதை பருப்பு சட்டியில் தண்ணியை வடிச்சிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 5 வரமிளகாய் சேர்த்துருக்கேன்.
இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு பெருங்காயத்தூள் சேருங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் இதோட வாசனைக்கு. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சது நம்ம கடைஞ்சி வச்சு சாம்பாரை சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சாம்பாரோட ஒரு 300 ml தண்ணியும் மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு சாம்பாரை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடலாங்க. இப்போ 3 நிமிஷம் போல் கொச்சதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதில் மல்லி தழை சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்த்துக்கிங்க. நல்லா வாசமாக சுவையாக இருக்குங்க sambar. இப்போ சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லியோட இந்த சாம்பாரை பரிமாறுங்க. எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இட்லி காலியாகுதோ என்னவோ sambar ஃபஸ்ட்டு காலி ஆகிடுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் எத்தனை முறையில் sambar ட்ரை பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி பூசணிக்காவை பயன்படுத்தி ஒரு வாட்டி sambar செய்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல் இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு sambar போதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இனி சாம்பாருனால இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. ஒரு வாட்டி நீங்கள் செய்து கொடுத்துக்கிட்டீங்க இதே முறையில் இதே அளவுடன் sambar ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.